கிமு 20. நெற்றி பொட்டில் ஆணி. தெபோராலும் பாராக்கும். ஏகூர் என்பவர் இஸ்ரேலர்களின் வழிகாட்டியாக இருந்து வந்தார். அவர் வழிகாட்டியாக இருந்த வரைக்கும் இஸ்ரேலர்கள் கடவுளின் வழியில் நடந்து வந்தார்கள். ஏகூர் இறந்தார். இஸ்ரேலர்கள் மீண்டும் கடவுளை நிராகரித்துவிட்டு அந்நிய தெய்வங்களை வழிபடவும் சிற்றின்பம், வன்முறை போன்றவற்றில் நாட்டம் கொள்ளவும் ஆரம்பித்தனர். கடவுள் அவர்களை மீண்டும் தண்டித்தார். அப்போது கானானியரின் மன்னனாக யாபீன் என்பவர் ஆட்சி செய்து வந்தார். அவர் பலத்த படையினரோடு வந்து இஸ்ரேல் மக்களை தாக்கி மீண்டும் அவர்களை அடிமை நிலைக்கு கொண்டு வந்தார். இஸ்ரேலர்கள் மக்கள் கடவுளை மறந்து சிதறி கிடந்ததால் வெற்றி பெற முடியவில்லை அவர்களால் அந்த போரில். யாபீன் மன்னனின் படைத்தளபதி பெயர் சிசேரா. அவன் மிகவும் கொடுமைக்காரனாக இருந்தான். அவனுடைய படைபலம் மிக பெரிது. அவனிடம் 900க்கு மேற்பட்ட இரும்பு ரதங்கள் இருந்தன. எத்தனை பெரிய படையாயிருந்தாலும் அவனுடைய ரதங்கள் அவற்றை நிர்மூலமாக்கி வந்தன. அவன் கடுமையான சட்டங்கள் பலவற்றை போட்டு இஸ்ரேல் மக்களை கடுமையாக பழிவாங்கினார். இஸ்ரேலர்கள் உழைப்பின் பயன்களையெல்லாம் அரசனுக்கு கொடுக்க வேண்டி வந்தது. அவர்களால் எதையும் சுதந்திரமாக செய்ய முடியவில்லை. இஸ்ரேல் குல பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. இஸ்ரேல் மக்கள் கடும் அவதிப்பட்டார்கள். நிலைமை கட்டுக்குள் அடங்காமல் போவதைக் கண்ட மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். நம்முடைய இந்த நிலைமைக்கு காரணம் நம்முடைய பாவங்கள்தான். நம்மில் பலர் பாகாலை வணங்குகிறோம். இனிமேல் நாம் மனம் திரும்பி கடவுளின் வழிக்கு வர வேண்டும். இனிமேல் நமக்கு நம்முடைய தெய்வத்தை தவிர வேறு தெய்வங்களே இருக்கக்கூடாது. அப்போதுதான் நம்முடைய கஷ்ட காலத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கும் ஒருவர் பேசினார். ஆம், உண்மைதான். அனைத்துக்கும் காரணம் நம்முடைய கீழ்ப்படியாமைதான். இனிமேல் நம்முடைய கடவுளை மட்டுமே வழிபட வேண்டும். நம்முடைய மூதாதையர்களின் வாழ்க்கையில் கூட இதே போல பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. எல்லாமே கடவுளை விட்டு விலகி போன போது நடந்தவைதான். நாம் கண்டிப்பாக நம்முடைய பாவ வழிகளை விட்டு விலகியாக வேண்டும். கடவுளை வழிபடுவது அவரை நாவால் துதிப்பதும் பலி செலுத்துவது மட்டுமல்ல, அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும் வேண்டும். எனவே இனிமேல் யாரும் கானானியரோடு கலக்கக்கூடாது, சிற்றின்பச் சூழலில் சிக்கவும் கூடாது. மக்கள் அனைவரும் நீண்ட நேரம் விவாதித்தார்கள். கடைசியில் எல்லோரும் ஒரே குரலாக கடவுளை நோக்கி மன்றாட ஆரம்பித்தார்கள். இஸ்ரேல் மக்கள் மனம் திரும்பி தன்னுடைய வழியில் வந்ததை கண்ட கடவுள் மகிழ்ந்தார். அவர்களை மீட்பதென்று முடிவெடுத்தார்.
தெபோரால் இஸ்ரேல் மக்களின் வழிகாட்டியாக தெரிந்தெடுக்கப்பட்டாள். தெபோரால் மன உறுதியும் சிந்தனை தெளிவும் இறை பக்தியும் நிறைந்தவள். அவள் ஒரு பேரீச்சை மரத்தின் அடியில் வசித்து வந்தாள். கடவுளை மனதில் நினைத்தவர்களுக்கு அதைவிட மனநிறைவு அளிக்கக்கூடிய வேறு சொத்துக்கள் ஏது? தெபோராவும் உலக சொத்து சுகங்கள் மீதெல்லாம் அக்கறை விடாமல் கடவுளையே நினைத்து வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவர் பாராக் என்னும் இஸ்ரேல் வீரர் ஒருவரை அழைத்தார். பாராக் நல்ல பலசாலி, பல போர்களை முன்னின்று நடத்திய அனுபவம் மிக்கவன். பாராக், சிசேராவின் கொடுமைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது, தெபோரால் சொன்னாள். இதை கேட்கவே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பாராக் ஆனந்தமாய் சொன்னான். இந்த வெற்றி உன் மூலமாய்தான் வரும். என் மூலமாகவா? புரியவில்லையே. நீதான் படையை திரட்டி கொண்டு போய் சிசேராவை தோற்கடிக்க வேண்டும். கடவுள் உன்னுடன் இருப்பார். ஐயோ, சிசேராவை எதிர்க்க என்னால் முடியாது. அவரை எதிர்க்கும் அளவுக்கு நம்மிடம் படை வலிமையும் இல்லை. கடவுள்தான் அனைவரையும் படைத்தவர். அவரால் தோற்கடிக்கப்பட முடியாத மனிதர் இல்லை. அவர் நம்மோடு இருக்கிறார். தைரியமாகச் செல். இல்லை, எனக்கு பயமாக இருக்கிறது, என்னால் முடியாது, பாராக் மீண்டும் மறுத்தார். கடவுள் உன்னோடு வந்தால் கூட பயமா உனக்கு? தெபோரா கேட்டாள். கடவுள் வருவது இருக்கட்டும், நீங்கள் என்னோடு வந்தால் நான் நம்பிக்கையுடன் போரிடச் செல்கிறேன். முடியுமா உங்களால்? பாராக் கேட்டார். சரி, நானும் உன்னுடன் வருகிறேன். ஆனால் நீ கடவுளை முழுவதும் நம்பாததால் சிசேரா உன் கையால் சாக மாட்டான். அவனுடைய சாவு ஒரு பெண்ணினால் தான் வரும், தெபோரா சொன்னாள். ஒரு பெண்ணினால் சிசேரா என்னும் மாபெரும் வீரன் கொல்லப்படுவானா? வேடிக்கை கதையாக இருக்கிறதே என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்ட பாராக் அதை வெளிக்காட்டாமல் தெபோராவிடமிருந்து விடைபெற்று இஸ்ரேல் படையை திரட்டும் வேளையில் ஈடுபட்டார். பெரும் இஸ்ரேல் படை ஒன்று தயாரானது. சில நாட்கள் சென்றபின் தெபோரால் பராக்கை மீண்டும் அழைத்து, போருக்கான தருணம் வந்துவிட்டது, சிசேராவுக்கு எதிராக போரிட புறப்படுவோம் என்றாள். படை கடவுளின் ஆதரவுடன் சிசேராவை எதிர்த்து போரிட புறப்பட்டது. போரும் துவங்கியது. இஸ்ரேலின் படைக்கு முன்னால் சிசேராவின் இரும்பு ரதங்கள் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சிசேரா பெரும் பின்னடைவை சந்தித்தார். போரில் இஸ்ரேலின் கையை ஓங்கியது. சிசேரா ரதத்தை விட்டு தப்பி ஓடினார். தப்பி ஓடிய சிசேரா யாக்கேல் என்பவளுடைய கூடாரத்தில் தஞ்சம் புகுந்தார். யாக்கேலின் கணவனும் யாபின் அரசனும் நண்பர்களாக இருந்தார்கள். வாருங்கள், நீங்கள் சிசேரா தானே? யாக்கேல் கேட்டாள். ஆம், இஸ்ரேல் படை நம்முடைய படையை சிதறடித்து விட்டது. நான் தப்பியோடு இங்கே வந்தேன். நல்ல வேளை இது உன் கூடாரம். இங்கே எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது, சிசேரா சொன்னான். கண்டிப்பாக உங்களை போன்ற ஒரு வீரரை பாதுகாப்பது எனக்கு மகிழ்ச்சி அல்லவா? மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள், ஏதேனும் குடிக்க தரவா? யாக்கேல் கேட்டாள். கொஞ்சம் தண்ணீர் கிடைத்தால் மிகவும் மகிழ்வேன். யாக்கேல் உள்ளே சென்று சிசேராவுக்கு குடிப்பதற்காக பால் கொண்டு வந்தாள். சிசேரா அதை குடித்து சோர்வகற்றினார். மிக்க நன்றி யாக்கேல். நான் உள்ளறைக்கு சென்று கொஞ்சம் இளைப்பாறுகிறேன். யாரேனும் என்னை தேடி வந்தால் நான் இங்கே வரவே இல்லை என்று சொல், சிசேரா சொல்லிவிட்டு உள்ளறைக்கு சென்று படுத்தார். கடுமையான போரும் தப்பியோடிய களைப்பும் அவரை தூக்கத்துக்குள் இழுத்துச் சென்றன.
யாக்கேலின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து சிசேரா அயர்ந்து உறங்கினான். ஆனால் யாக்கேலோ மன்னன் யாபீனையும் தளபதி சிசேராவையும் மிகவும் வெறுத்தாள். அது சிசேராவுக்கு தெரியவில்லை. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சிசேராவை பார்க்க பார்க்க யாக்கேலுக்குள் இருந்த வன்மம் வெளிவந்தது. சிசேராவை கொல்வதற்கு சரியான சந்தர்ப்பத்தை கடவுளே தனக்கு அளித்திருப்பதாய் நினைத்தாள். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் இவனை பழிவாங்க வேறு வாய்ப்பு கிடைக்காமலே போய்விடும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். சிசேராவை கொல்வதென்றும் முடிவெடுத்தாள். வீட்டிலிருந்த பெரிய சுத்தியல் ஒன்றை கைகளில் எடுத்தாள். கூடாரத்திலிருந்த நீளமான ஆணி ஒன்றையும் எடுத்தாள். நேராக தூங்கிக் கொண்டிருந்த சிசேராவின் அருகில் சென்று அவனுடைய நெற்றி பொட்டில் ஆணியை வைத்தாள். கோபமும் ஆத்திரமும் வெறுப்பும் அவளுடைய கண்களில் கொப்பளித்து பாய கையில் இருந்த சுத்தியலால் ஆணியை ஓங்கி அடித்தாள். என்ன நடக்கிறது என்பதை சிசேரா புரிந்து கொள்ளும் முன் யாக்கேல் அடித்த ஆணி அவனுடைய நெற்றி பொட்டை துளைத்து மறுமுனை வழியாக வெளியே வந்து தரையில் புதைந்தது. சிசேரா துடிதுடித்திறந்தார். தெபோராளின் வாக்குப்படி அவனை ஒரு பெண்ணே கொன்றுவிட்டாள். தப்பியோடிய சிசேராவை தேடிக்கொண்டு பாராக் அந்த பக்கமாக வந்தான். வாசலிலே பாராக்கின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்த யாக்கேல் அவனுக்கு எதிரே வந்து நின்றாள். வாருங்கள், நீங்கள் பாராக் தானே? ஆம் பெண்ணே, நீ யார்? உங்களுக்கு மகத்தான வெற்றி கிடைத்ததை அறிந்து மகிழ்ச்சி. யாக்கேல் புன்னகைத்தாள். இன்னும் முழுமையான வெற்றி கிடைக்கவில்லை பெண்ணே. சிசேரா தப்பி ஓடிவிட்டான். சிசேராவை கொன்றபின் தான் முழு வெற்றி கிடைக்கும். அவனை தான் தேடி அலைகிறேன் பாராக் சொன்னார். சிசேராவா? அவன் இதோ என்னுடைய வீட்டின் உள்ளறையில் படுத்திருக்கிறார். யாக்கேல் சொன்னதும் பாராக் தன்னுடைய உடைவாளை உருவிக்கொண்டு அவளுடைய கூடாரத்துக்குள் பாய்ந்தார். உள்ளே சிசேரா இரத்த வெள்ளத்தில் இருந்து கிடந்தான். சிசேரா உன் கையால் சாக மாட்டான், அவனுடைய சாவு ஒரு பெண்ணினால் தான் வரும் என்று தெபோராள் சொன்ன வார்த்தைகள் அவனுடைய மனதில் எதிரொலித்தன. கடவுளின் செயலை எண்ணி வியந்தான். சிசேரா கொலை செய்யப்பட்ட செய்தியை கேட்டதும் யாபீன் மன்னன் நடுங்கினார். இஸ்ரேலருக்கு அஞ்சி ஒடுங்கினான். இஸ்ரேலின் கை எங்கும் ஓங்கியது. அவர்களுக்கு எதிராக இறுக்கப்பட்டிருந்த அனைத்து கட்டுகளும் அறுந்தன. இவ்வாறு இஸ்ரேல் மக்களை கடவுள் ஒரு கொடுமையான மன்னனிடமிருந்து பாதுகாத்தார்.